இப்போ நம்ம பேச இருக்கிறது மெக்ஸி சிவா. அவர் ஹீரோவாக நடித்த ஏதோ வெளிநாட்டிலேருந்து ஒரு குண்டா ஒருத்தனை கொண்டு வந்திருக்கிறாங்க. சுமார் படம் பேருவே வந்து எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க. அவங்களுக்கே தெரியும் இந்த படம் மொக்கன்னு. அதனால் சுமார் டைட்டிலே பாருங்களேன். அது ஏதோ ஒரு காமெடிங்கிற பேரில் அப்படியே அந்த குண்டனை வச்சு செவ்வாய் இழுத்து அவன் டெய்லி வந்து ஒரு 5 kilo mutton, 3 kilo chicken, tandoori chicken இது வாங்கி கொடுத்தே ப்ரொடியூசர் காலியாகிருப்பார். மெக்ஸி சிவா அவரை பொறுத்தளவுக்கு என்ன படங்க ஓடிச்சு அவருக்கு? தமிழ் படம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று, அதுதான் பரவாயில்லாமல் இருக்கும். பாக்கி எல்லாமே அந்த கலகலப்பு அது இவர் இல்லை, நம்ம வேறு ஒரு ஹீரோவும் 2 பேர் சேர்ந்து பண்ணாங்க. வேறு என்ன பண்ண இவருக்கு ஓடிச்சு? எல்லா படமும் மொக்க மொக்க மொக்க. பேசாமல் இவர் பழையபடி அந்த தொழிலுக்கு போகலாம். ரேடியோ சேனலில் வந்து ஆங்கரிங்காக பண்ணிகிட்டு இருக்கார்ல, அதுக்கு போகலாம். அதை விட்டுக்கிட்டு நானும் ஹீரோ தான் பண்ணுவேன், நானும் ஹீரோ தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொக்க காமெடிகளை வச்சு அப்படியே ஓட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு இது என்ன மொத்தத்தில் இது ஆடியன்ஸ் தாங்க பாவம். இவங்கெல்லாம் ஓரளவுக்கு சம்பாதிச்சிருவாங்க. போட்டை தொட்டு என்ன ஒரு 6-7 கோடி ரூபா முடக்கியிருப்பாங்க. அந்த குண்டனுக்கே 3 கோடி ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. குண்டு குண்டு நான் வார சீன் எல்லாம் போரடி. அது என்னமோ இப்போ ஆடியோ ஃபங்க்ஷன் எல்லாம் அவ்வளோ பில்டப்பு. அது எங்கே பார்த்தாலும் அந்த குண்டனுடைய போஸ்டரு. ஆடியன்ஸு திருப்தியாக வந்தாங்களா? ஏதோ ஒரு படம் பண்ணணுங்கிறதுக்காண்டி ஒரு கடமைக்காண்டி பண்ணுறாங்க. அதான் நம்ம பின்னை பண்ணி நம்ம Fire TV மூலயமா என்ன சொல்ல வரோம், ரசிகர்கள், சினிமா ரசிகர்களை வந்து ஏமாற்றாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்ருக்கு. அதனால் நல்ல கதைகளை செலக்ட் பண்ணுங்கள். 100ல் வந்து 3 படம் ஹிட் ஆகிறதே பெரிய விஷயம். சின்ன பட்ஜெட்டு படம், பெரிய பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம போகல, ஏன்னா இதெல்லாம் சின்ன பட்ஜெட்டு. அப்படிங்கும்போது நல்ல ஒரு கதையை, தரமான ஒரு கதையை செலக்ட் பண்ணி ஆடியன்ஸை வந்து உள்ளே கொண்டு வர்றதுக்கு சீட்டில் உட்கார வைக்கிறது சந்தோஷமாக போகணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு தான் இப்போ தேட்டருக்கே வராங்க. நீங்கள் அங்கே வந்துக்கிட்டு வருவீங்களா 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 தேட்டருக்கு வருவீங்களான்னு போட்டு அடித்தாச்சுன்னா இன்றைக்கி எல்லாம் டவுன்லோடு பண்ணி பார்த்துருவாங்க. அப்போது வாழ்வாதாரம், தேட்டரு தொழிலாளர்கள், பெப்சி தொழிலாளர்கள், இவங்க நிலமை. அதனால் சின்ன கதை, சின்ன பட்ஜெட்டு, பெருசாக அகலகாலெலாம் வைக்காதீங்க சார். பிஸ்னஸ்ஸு நார்மல் பிஸ்னஸ்ஸு சிவாக்கு. அப்படிங்கும்போது நல்ல ஒரு கதையை செலக்ட் பண்ணி ஒரு 10-20 பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. அது அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, வித்தியாசமான அதை போர் அடிக்காமல் எவ்வளோ கதைகள் இருக்குங்க. அதை விட்டுக்கிட்டு டேரக்டரு ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு பின்னாடியே அலைஞ்சி ஏ ஹீரோ சிவாங்கிறவர் வந்து ஒரு பிரபலமான, அதை ஒரு ஆடியன்ஸுக்கு தெரியும். ஒரு ஆர்டிஸ்ட்டு, காமெடி ஆர்டிஸ்ட்டு, படம் காமெடியாக இருக்கும். நினச்சி உள்ளே போனால் உள்ளே என்ன பண்ணி வச்சுருக்கிறீங்க, எல்லாம் தலையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. ஏன் அப்படி ஒரு படம் தேவையா?
ஆடியன்ஸை நினச்சி படம் எடுங்க சார். பாவம் அவங்க கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஃபேமிலியோடு வந்தால் எப்படியும் 1500 ரூவா ஆயிரும். அப்போ அந்த பணத்துக்கு வந்து திருப்தியாக வெளியில் போகிறாங்களா அப்படின்னா இந்த சுமார் சிவா என்ன பண்ணி வச்சுருக்கிறீங்க? அந்த குண்டை இப்படியா இப்படி ஒரு கதையாக செலக்ட் பண்ணணும். எவ்வளோ கதைகள், கிராமத்துக்கு போங்க, கிராமம் அந்த பழைய 16 வயது நிலை, அன்னக்கிளி, அந்த மாதிரி படங்கள்லாம் பிளான் பண்ணுங்கள் சார். அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதை விட்டுக்கிட்டு சும்மா தேவையில்லாமல் கதைகளை ரெடி பண்ணி குண்டனை கூட்டு வந்து அவனுக்கு செலவு, அவன் போஸ்டரை பெருசாக போட்டு ஏதோ வித்தியாசமாக இருக்கும் பொழுதுன்னு ஆடியன்ஸு உள்ளே வந்தாங்கன்னா ஏ மொக்க மொக்க மொக்க. என்ன படம்? சிவா சார் ஹீரோவை பண்ணுங்க, ப்ரொடியூசர் எப்படி வருவாங்க உங்கள் டேட்டு கேட்டு நல்ல கதை, ஒரு புதுசாக ஒரு ரைட்டரை உருவாக்குங்க, கதையை வாங்குங்க, டேரக்டர் யூனியன் போங்க. ஏகப்பட்ட அசிஸ்டன்ட் டேரக்டர் கதையை வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. அதில் ஒரு நல்ல கதையை எடுத்து தமிழ் படம் எல்லா படத்தையும் கழுவி ஊற்றி ஒரு படம். சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி தேட்டர் எல்லாமே கல்யாண மண்டபமாக ஆகிட்டுருக்கு. அந்த வருத்தத்தில் தான் ஆடியன்ஸு சார்பாக நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். சினிமா பத்திரிகை செய்தி தொடர்பாளர் உங்களின் நண்பன், சமூக ஆர்வலர் உங்களது நண்பன் ராமையா சரோஜாராஜ். அடுத்தால ஒரு நல்ல படம் பார்த்துட்டு மொக்க படம்லாம் கழுவி ஊற்றுவோம், நல்ல படம்லாம் வாழ்த்துவோம். சினிமா வாழணும், இதுதான் எனக்கு தேவை. சினிமா அழியக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. சினிமாவுக்கும் அரசியலுக்கும் அழிவே கிடையாது. இருந்தாலும் இந்த சின்ன சின்ன படங்கள் அழிஞ்சிட்டு இருக்கிறத என்னால் சீரணிக்க முடியல. ரசிகர்களும் அது நல்ல படம் தான் எதிர்பார்க்குறாங்க. சின்ன பட்ஜெட் அவங்களுக்கு பெருசு இல்லைங்க. சின்ன பட்ஜெட்டு பெரிய பட்ஜெட்டு தேவையில்லை. உள்ளே உட்காந்தோமா எல்லாம் மைண்டு ஃப்ரீயாகி ரிலாக்ஸாக பார்க்கணும். அப்படி ஒரு கதையை சிவா சார் செலக்ட் பண்ணி பண்ணுங்கள். எனிவே Fire TV நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நண்பன் ராமையா சரோஜராஜ்.